கேரட்டு பீட்ரூட்டு பீன்ஸ் எதை எடுத்தாலும் பத்து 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 பத்து.
மீன் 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 கிலோ நூறு கிலோ நூறு கிலோ நூறு.
கேரட்டு பீட்ரூட்டு பீன்ஸ் எதை எடுத்தாலும் பத்து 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 பத்து.
கிலோ நூறு கிலோ நூறு கிலோ நூறு.
என்னக்கா அதுக்குள்ளேயும் சந்தை களை கட்டிருச்சு, இத்தனை கூட்டம் வந்து நிக்குது.
நம்மூர் சந்தை என்ன சும்மாவா?
இப்படியே இங்கேயும் நாயும் பேசிட்டு நின்றுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எல்லாம் எல்லாரும் அள்ளிட்டு போயிடுவாங்க. நம்ம நல்லதா பார்த்து எடுத்துட்டு வரலாம். நடங்க சித்த.
சரி சரி வாங்க, முதல்ல வெங்காயத்தை வாங்கலாம்.
வாங்கம்மா, எடுங்க எடுங்க. வெங்காயம் எல்லாம் கிலோ நூறு கிலோ நூறு.
ஆ ஆ என்னென்ன வெங்காய விலை கேட்டால் பவுனு விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? எல்லா பக்கம் ரெண்டு கிலோ ஐம்பதுங்கிறாங்க, நீங்க ஒரு கிலோ ஐம்பதுங்கிறீங்க. என்ன எங்க மண்டையில மிளகாய் அரைக்கிறதுக்கு பாக்குறீங்களாக்கே?
இங்க பாருமா, இது சுத்தமான பற்ற வெங்காயம். எத்தனை நாளைக்கு வச்சிருந்தாலும் கெட்டு போகாது, அழுகி போகாது. மத்ததெல்லாம் அழுகி போயிரு. கிலோ நூறு.
அது சரிண்ணே, இது நல்லாத்தான் இருக்குது, எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் என்ன மாச கணக்குலயே வச்சுட்டு இருக்கிற போகிறோம். எங்களுக்கு பத்து நாளைக்கு இருந்தால் போதும். கிலோ ஐம்பதுன்னா போடுங்க.
அதானோ எல்லா பக்கம் ஐம்பது ரூபா, நீங்க என்ன நூறு ரூபா சொல்றீங்க?
இங்க பாருமா, இது சுத்தமான பற்ற வெங்காயம். இந்த வெங்காயம் எங்கேயும் கிடைக்காது. தீபாவளி வரைக்கும் நீ வெங்காயம் இப்படித்தான் வரு. வேணா எடுங்க, இல்லாட்டி போயிட்டே இருங்க.
அண்ணே கிலோ ஐம்பதுன்னா போடுங்க, இல்லாட்டி எங்களுக்கு வேண்டாம். அக்கா வாக்கா, நம்ம வேற பக்கம் போய் பார்க்கலாம்.
சரிதான், முதல்ல வழிவிடுமா மத்தவை வந்து வாக்கிட்டு.
அண்ணே வெங்காயத்தை வெங்காய விலைக்கு வீயுங்க, இப்படி பவுனு விலைக்கு விற்று அடுத்த வீ மண்டையில மிளகாய் இறைச்சிட்டு இருக்காதீங்க. அக்கா நீ வாக்கா, நம்ம போகலாம்.
முதல்ல வாரத்துக்கு வந்து மாட்டுச்சு வரு. இதுகோ வந்து வாய் வச்சுட்டு போயிருக்குதுகோ. வெங்காயம் வெங்காயம் வெங்காயம், பற்ற வெங்காயம் கிலோ நூறு கிலோ நூறு. எத்தனை நாளைக்கு வச்சாலும் அழுகாது. வாங்கம்மா வாங்க.
வெங்காய வெங்காய வெங்காயம், சுத்தமான பற்ற வெங்காயம் ரெண்டு கிலோ நூறு, ரெண்டு கிலோ நூறு. பூண்டு பூண்டு பூண்டு, சுத்தமான ஊட்டி மலை பூண்டு காக்கிலோ ஐம்பது, காக்கிலோ ஐம்பது. வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க, வாங்கம்மா வாங்க. என்ன வேணும்? வெங்காயம் எல்லாம் ரெண்டு கிலோ நூறு, ரெண்டு கிலோ நூறு. பூண்டு காக்கிலோ ஐம்பது, பூண்டு காக்கிலோ ஐம்பது. என்ன வேணும்? எது எடுங்க எடுங்க. எந்த வெங்காயம் எடுத்தாலும் ரெண்டு கிலோ நூறு, ரெண்டு கிலோ நூறு.
அண்ணே எங்களுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் பூண்டு எல்லாம் வேணும், எல்லாம் ஒட்டுக்கா எடுத்துக்கிறோம். ஐம்பது ரூபா கம்மி பண்ணி போடுங்க.
சரிம்மா, எடுங்க எடுங்க எடுங்க.
சின்ன பாப்பா எல்லாம்லேயும் நான் நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேன். உங்களுக்கு?
அக்கா எனக்கு நூறு ரூபாய்க்கு இருந்தா போதும்க்கா. எனக்கு சின்ன வெங்காயம் மட்டும் போதும், பெரிய காய் வேண்டாம் கிடக்குது.
அக்கா எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கெல்லாம் என் ரத்தம் வாங்கி வச்சிருப்பாங்க, நீங்க எடுங்க.
ஆ? அப்புறம் எதுக்கு எங்க கூட வந்த நீ?
அக்கா சும்மா ஒரு ஜாலிக்காகத்தான், டைம் பாஸ்க்காகத்தான். அது சரி, முதல்ல வாங்கிட்டு வாங்க, மற்ற பக்கம் போய் பார்க்கலாம்.
அடிப்பாவி, நானும் கூட காய் வாங்குவாளாக்குன்னு நினைச்சனே.
நான் என்னத்த காசு கொடுத்து காய்கறி வாங்குறேன், அப்புறம் எங்கத்த எனத்துக்கு இருக்குது.
அது சரி, நீ நல்லா பொழைச்சுக்குவோ.
என்னம்மா நாய் பேசிட்டே நின்னுட்டு இருக்கிறீங்க? வேணா எடுங்க, இல்லாட்டி விலகுங்க. வாங்க வாங்க வாங்க. வெங்காயம் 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 ரெண்டு கிலோ நூறு, ரெண்டு கிலோ நூறு.
அண்ணே, சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ, பெரிய வெங்காயம் ரெண்டு கிலோ.
எனக்கு சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ, பூண்டு கால் கிலோ. இந்தாங்கம்மா, அருமையான காய், இருநூத்தம்பது ரூபா ஆச்சு.
சரி சரி வாக்கா, வேற பக்கம் போய் வாங்கலாம், இல்லை கூட்டமாயிரு.
வெங்காயம் வெங்காய வெங்காயம் ரெண்டு கிலோ நூறு, ரெண்டு கிலோ நூறு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, தக்காளி, தக்காளியே.
ஆ அட சரோஜக்கா, நீ என்ன இங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற?
ஓ நீங்களா? வாங்க வாங்க. என்ன காய்க்கு வேணும்? வேணும்னா எடுங்க, இல்லைன்னா மற்றவைகளுக்கு வழி விடுங்க.
போயும் போய் இவகிட்டத்தான் வாங்கணும் விளங்காம போகிறதுக்கு. அடுத்து வீட்டுல மாட்டுட்டு எல்லாம் தீ கடிச்சு வைக்கிறவகிட்ட என்ன காய் வாங்குறது? நீ வாடி சின்ன பாப்பா.
இங்க வரு, இங்க வந்து சண்டை போடுற வேலையெல்லாம் வச்சுட்டு இருக்காத. உனக்கு வேணும்னா காயெடு, இல்லையா தள்ளிட்டு நில்லு.
அக்கா நல்ல வியாபாரம் தான், நடத்துங்க நடத்துங்க.
சின்ன பாப்பா, செல்வி அக்கா போயிட்டாங்க, வா போலாம். விளங்காம போனவளுக்கா.
மல்லி முல்லை ரோசாப்பூ, மல்லி முல்லை ரோசா, கனகாமர செவ்வந்தி.
ஆ டேய் பொடியா, நீ எல்லாமாடா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? டேய்
ஆ, வாங்க ஆண்டி, நீங்களா? வாங்க வாங்க. என்ன பூ வேணும்? ரோசா, முல்லை, மல்லி, செவ்வந்தி, கனகாமரம், என்ன வேணும் என்ன வேணும்?
டே பொடி பையிலே, நல்லா தாண்டா வியாபாரம் பண்ற. நீ என்னடா இங்கே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற? உங்க அம்மா அப்பா எங்க?
இந்த வயசுலயே எத்தனை அழகா பொறுப்பா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான் தம்பி, பரவாயில்லையே. தங்கம், இந்த முல்லைப்பூ எத்தனை?
வாங்க ஆண்டி, முல்லைப்பூ முழம் இருபது வேணுமா? வாங்க வாங்க.
டேய் தம்பி, படிக்கிற வேலைக்கு போய் பாரு, இங்க என்னத்துக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற?
ஹலோ ஆண்டி, நானெல்லாம் இப்பவே சொந்தமா வியாபாரம் பண்ணி சொந்தமா சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன். உங்களை மாதிரி ஜாலியா சுத்திட்டு இருக்கல. வாங்க வாங்க வாங்க. மல்லி முல்லை கனகாமர ரோசா.
ஆ அடே பொடி பையிலே, உனக்கு வாய் ரொம்ப நீளுது. ஆ உங்களுக்கு என்ன சிரிப்பு வேண்டி கிடக்குது? நான் கிளம்புறேன், வேணும்னா என் கூட வர்றதுன்னா வாங்க, இல்லைன்னா பஸ் ஏறி வாங்க.
அடியே சின்ன பாப்பா, போயிடாதே, நில்லு நில்லு.
ஏய்க்குள்ள வந்து ஒழுங்கு மரியாதையா அவுட் ஆயிரு. முடிஞ்சா வந்து பிடிடி என் சோடா புட்டி.
ஐயோ என்னால இதுக்கு மேல ஓட முடியல, ஏய் நில்லுங்கப்பா.
dhanya சும்மா நினைச்சீங்களா எருமீங்களா? ஆ bindu, dhanya, சஞ்சு என்னப்பா பண்றீங்க? ஆ கவி, என்ன பாரு என்னால அலைவே காணோம். இல்ல bindu, ஊருக்கு போயிருந்தோமா, அதனால தான் நான் வந்து பார்க்கவே இல்லை உங்களை. ஆமா, இங்கிருந்து மதில் செவரிங்க. கவியக்கா, அதை நாங்க தான் எங்க அப்பா கிட்ட சொல்லி எடுக்க சொன்னோம். நீங்க எங்க ஃப்ரெண்டு தானே, எங்க வீட்டுக்கு வரக்கு எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி இதை எடுக்க சொன்னக்கா. இப்ப பாருங்க, நீங்க ஈஸியா எங்க வீட்டுக்கு வந்துடலாம். வாங்கக்கா இந்த பக்கம். ம் ஆமா dhanya, இதை எடுத்ததுக்கு அப்புறமா உங்க வீடு ஃபுல்லா தெரியுது. ஈஸியா நான் இந்த பக்கம் வந்துடலாம்.
வா கவி, நாங்கள் விளையாடிட்டு தான் இருக்கிறோம், நீயும் எங்க கூட சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோவா.
ம் இல்ல சஞ்சு, நாங்க நைட் டின்னருக்கு சாப்பிட்றதுக்கு வெளியில போறோம். அதான் சரி உங்களையும் கூட்டிட்டு போலான்னு கூப்பிட வந்தேன். ஐ அக்கா, நானும் வரேக்கா.
ஐயோ, எங்க அம்மா அப்பாலாம் வீட்ல இல்லையே கவி, வந்தா திட்டுவாங்களே.
ஏய் bindu, அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போயிட்டு வரலாம். கவி கூட வெளியில போயிட்டு வரலாம்.
கவி அக்கா, நான் வரக்கா. சரி dhanya, எல்லாத்தையுமே கூட்டிட்டு போலான்னு தான் நான் வந்தேன். நான் வேணா உங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா? எங்க அம்மாவை சொல்ல சொல்றேன், நீங்க கிளம்பி ரெடி ஆகுங்க, எல்லாரும் வெளியில போய் சாப்பிட்டு வரலாம் இன்னைக்கு ஒரு நாள். ம் ஐ சரி கவி, நீ ஃபோன் பண்ணி உங்க அம்மாவை சொல்ல சொல்லு. சரி bindu, நீங்க போய் ரெடி ஆகுங்க, நான் போய் எங்க அம்மா கிட்ட சொல்றேன். ஐ, நான் இப்பவே கிளம்பிடுறேன், சீக்கிரமா வாங்க எல்லாரும்.
அட சின்ன பாப்பா கீழே இறங்கு. லட்சுமி நீ இந்த வா, பொழுதே போச்சு, சோறு ஆக்கி உண்டு போட்டு போவீங்களாம்மா, வாங்க ரெண்டு பேருமே.
செல்வியக்கா, அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். என் ரத்தம் போனால் என்னை பொழந்து கட்டிடு. ஒரு வார்டு நேரமாகி போச்சு, எல்லாம் தூங்கிடுவாங்க என்னை விட்டு போட்டு. அப்புறம் சட்டியெல்லாம் கழுவித்தான் கமுத்தி இருக்குமே எங்கள் அத்தை. நான் போயிட்டு வந்துடுறேன், நாளைக்கு வர்றேன்.
ஆமாக்கா, என் ரூட்லயும் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, நாளைக்கு வரேன்க்கா.
சரி சரி, ஆனால் நேரமாகுது, போயிட்டு வாங்க போங்க, பார்த்து போங்க, போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
சரி சரிக்கா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் பத்திரமா போய் தூங்குங்க போங்க.
சோ அப்பாடா. பிரியா பிரியா, ஒரு கிளாஸ் தண்ணி மோந்துட்டு வா சாமி. பிரியா, ஆ, என்ன பண்றா இவோ? பிரியா பிரியா, ஒரு கிளாஸ் தண்ணி மோந்துட்டு வா, காது கேக்குதா? என்னது நான் கூப்பிட்டே இருக்கிறேன், இந்த புள்ள ஒரு குரலும் கூட கொடுக்க மாட்டேங்குது. பிரியா பிரியா, கூப்பிட்டா காதோட்டையிலே ஏறாது இந்த பிள்ளைகளுக்கு. பிரியா பிரியா, ஏம்மா இந்நேரத்துக்கே படுத்துட்ட? பிரியா பிரியா, நான் கூப்பிடுறதும் கூட காது கேட்காம என்ன பண்ற இவா? பிரியா.
அம்மா வந்துட்டீங்களா? வாங்கம்மா.
ஆ, என்ன பிரியா, நான் அப்பளையா உடிச்சு ஒரு கிளாஸ் தண்ணி மோந்துட்டு வான்னு கத்திட்டு இருக்கிற, கூப்பிடுறதே காது கேட்காம என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ இந்நேரத்துக்கு வந்து படுத்துட்டு இருக்கிற?
ம் அம்மா இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக தலைவலியாக இருந்ததுன்னு வந்து படுத்துட்டேன்.
என்ன பிரியா, ஏன் உன் முகமெல்லாம் இப்படி வாடி கிடக்குது, அழுதழுது மூஞ்சியெல்லாம் வீங்கி கிடக்குது, என்னாச்சு, என்ன பிரச்சனை சொல்லு.
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இங்கே வாரு பிரியா, நான் உன்ற அம்மா, உன்னை பெத்தவ நானு, எனக்கு தெரியாதா என்ற உள்ள முகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சு சொல்லி போடுவேன். என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை உனக்கு?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா.
இல்லை பிரியா, என்னமோ இருக்குது. அன்னைக்கு மாப்பிள்ளை வந்துட்டு போன அன்னைக்கே நீ சரியில்லை, நானும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள என்னமோ பிரச்சனைன்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் நீ அப்படியே தான் இருக்கிற. என்ன பிரச்சனை, என்ன காரணம், ஏன் இப்படி இருக்கிற நீ?
இல்லைம்மா, நான் தான் சொல்கிறேன்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இங்கே வாரு, என்னை திருப்பி திருப்பி கோவப்படுத்திட்டு இருக்காத. நானே சந்தைக்கு போயிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு அலைஞ்சு போய் வந்திருக்கிறேன். எனக்கு தேவைச்ச வாய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணியும் கூட மோந்துட்டு வராமல் இந்நேரத்துக்கு இங்கே வந்து படுத்துட்டு இருக்கிற நீ ஒழுக்கமாக சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
அம்மா, நான் தான் சொல்கிறேன் இல்லைங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
திருப்பி திருப்பி என்னை கோவப்படுத்திட்டு இருக்காத, அப்புறம் ஓங்கி அரைஞ்சிருவேன் நான். ஒழுங்கு மரியாதையா என்ன பிரச்சனைன்னு சொல்லு. பிரியா, என்னம்மா எதுக்கு அழுகிற? இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லுன்னு தானே நான் கேட்டேன், அதுக்கு எதுக்கு இப்படி அழுகிற?
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மா.
என்னம்மா என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லு தங்கம், அம்மா இருக்கிறல்ல பார்த்துக்கலாம் சொல்லு. அம்மா இருக்கிறோம், அப்பா இருக்கிறோம், மாப்பிள்ளை இருக்கிறாரு. என்ன உனக்கு இப்போ பிரச்சனை? இப்படி சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்தில் எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்குற நீயே?
அம்மா, அம்மா,
என்னம்மா என்னன்னு சொல்லு சாமி.
அம்மா, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம், நான் உங்க கூடவே இருந்துக்கிறேம்மா.
ஆ, என்ன பிரியா என்னாச்சு? எதுக்கு இப்போ இப்படி சொல்ற? ஏந்தே இப்படி எல்லாரும் என்ற தலையில மண்ணை வாரி கொட்டுறீங்கோ?
அம்மா ப்ளீஸ்மா, நான் உங்க கூடவே இருந்துக்கிறேம்மா, இந்த கல்யாணமே எனக்கு வேண்டாம்மா.
ஐயோ கடவுளே, ஏந்தே எனக்கு இந்த சோதனையோ தெரியலையே. என்ற அண்ணன் பையன்தே இப்படி பண்ணிட்டான்னா நீ வாத்த மாப்பிள்ளைனால் நல்லவனா இருப்பான்னு பார்த்தா இப்போ நீ வந்து இப்படி சொல்றியே கடவுளே.
அம்மா, தருணெல்லாம் நல்லவர் தாம்மா, எனக்கு தான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைம்மா.
அடியை, தருண் தான் நல்லவருன்னு சொல்றாரல்ல, பின்ன எனத்துக்காக இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்ற? அதே மாப்பிள்ளை நல்ல பையன் எங்களுக்குன்னு தெரிஞ்சிருச்சு, குடும்பம் நல்ல குடும்பமா இருக்குது, அப்புறம் எனத்துக்கடி வேண்டாங்கிற?
அம்மா, அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், அவ்வளோதான்.
கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டான்னு கழுத வயசாக போகுது. உனி கல்யாணம் பண்ணம் நீ என்னடி பண்ண போற? ஏன் தான் என்ற தலையில் இப்படி மண்ணை வாரி கொட்டுற? ஒழுங்கு மரியாதையா சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை? மாப்பிள்ளை ஏதாவது சொன்னாரா சொல்லு, அவரு கூட ஏதாவது சண்டையா உனக்கு?
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
இங்கே பாரு, திரும்ப திரும்ப என்னோட பொறுமையை சோதிக்கிற நீ ஒழுங்கு மரியாதையா உனக்கு என்ன பிரச்சனையோ அதை ஓப்பனா சொல்லுடி.
சரிம்மா சரி, கோவப்படாதீங்க, நான் சொல்லிடுறேன் எல்லாத்தையும்.
முதல்ல சொல்லி தொலை, என்ற உயிரை வாங்காத.
அம்மா, எனக்கு யாரோ ஒருத்தங்க டெய்லியும் ஃபோன் பண்ணி இந்த கல்யாணம் மட்டும் நடந்ததுன்னா உங்களை அப்பாவை எல்லாத்தையும் கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்கம்மா.
ஐயோ முருகா, இது என்ன புது பிரச்சனை? எவன்டி அவன்?
அம்மா, எனக்கும் அதுதாம்மா தெரியல. நானும் தருண் கிட்ட கூட சொன்னம்மா.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
அம்மா, அது கண்டிப்பா தருண் வீட்ல இருந்து தான் யாரோ ஒருத்தங்க ஃபோன் பண்ணி என்னை மிரட்டுறாங்க, நீ பயப்படாத, நான் எங்க வீட்டில் போய் பேசுறேன்னு சொன்னாருமா.
அதுதே மாப்பிள்ளையே அப்படி சொல்லிட்டாரல்ல, அப்புறமே என்ன கவலை உனக்கு? அப்புறம் அவர் போய் பேசினாரா? என்ன சொன்னாரு?
அம்மா, நான் இப்போ சொல்லியே ஒன் வீக் ஆச்சுமா. ஆனா தருண் இன்னும் நான் எங்க வீட்டில் பேசலன்னே சொல்றாருமா.
இது என்னடி நம்மளுக்கு வந்த புது பூகம்பமா இருக்குது. ஐயோ முருகா.
அம்மா, நான் அதனால தான் இந்த கல்யாணமே எனக்கு வேண்டான்னு சொன்னேன்.
இல்லை விரியா, இதை அப்படியே எல்லாம் விட முடியாது. நீ மாப்பிள்ளைக்கு போன போட்டு நாளைக்கு வர சொல்லு. என்ன ஏதுங்கிறத ரெண்டாள் ஒன்று பாத்தரலாம்.
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லை விரியா, இதை அப்படியே எல்லாம் பயந்துட்டு விட முடியாது. இது யாரு என்னன்னு விசாரிச்சு வீளுக்கு ஒரு முடிவு கட்டிடுற. எந்த கேன பையனுக்காகவும் பயந்துட்டு என்ற உள்ள கல்யாணத்தை நான் என்னத்துக்கு நிறுத்தோன்னு. நீ போன போட்டு மாப்பிள்ளையை நாளைக்கு வர சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா.
சரி சரி, நேரமே ஆகிப்போச்சு. நான் போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யறேன். நீ கீழே இறங்கி வா முதல்ல. சும்மா அழுதுட்டு உட்காந்துருக்கிறா.